பெஞ்சல் புயலன்று காணாமல் போன இளைஞர் சடலமாக மீட்பு. puducherry ரெட்டியார்பாளையம் காவிரி நகரை சார்ந்த தனியார் கம்பெனி ஊழியர் சீனிவாசன், வயது முப்பத்தி ஒன்று. கடந்த முப்பதாம் தேதி பெஞ்சல் புயல் அன்று வேலைக்கு சென்ற நிலையில் வீடு திரும்பவில்லை. போலீசார் மற்றும் அவரது குடும்பத்தினர் சீனிவாசனை தேடி வந்த நிலையில் அண்ணா நகர் வாய்க்காலில் சடலம் கண்டெடுப்பு. உருளையன்பேட்டை போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். பெஞ்சல் புயல் அன்று வேலைக்கு சென்ற இளைஞர் மூன்று நாட்கள் கழித்து வாய்க்காலில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry ராஜாஜி நகரை சார்ந்தவர் சீனிவாசன், வயது முப்பத்தி ஒன்று. கிழக்கு கடற்கரை சாலைகளில் உள்ள டேட்டாமெட்டிஸ் என்ற தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை வெஞ்சல் புயல் அன்று வேலைக்கு சென்ற சீனிவாசன் நிறுவனத்திலிருந்து மூன்று மணிக்கு வெளியே வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் வீட்டிற்கு வரவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த அவரது குடும்பத்தினர் பல இடங்களில் தேடிய பிறகு லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் போலீசார் காணாமல் போன ஸ்ரீனிவாசனை கடந்த மூன்று நாட்களாக தேடி வந்தனர். இந்நிலையில் அண்ணா நகர் வாய்க்காலின் ஓரம் ஆண் சடலம் ஒன்று கிடப்பதாக அப்பகுதி மக்கள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் விசாரணையில் வாய்க்காலில் சடலமாக கிடந்தது சீனிவாசன் என்பதும் தெரிய வந்தது. புயல் காரணமாக மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு இறந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். வேலைக்கு சென்ற இளைஞர் மூன்று நாட்கள் கழித்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் அனைத்து பகுதிகளிலும் தேங்கிய மழைநீர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெளியேற்றப்பட்டு மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினர். இவ்வாறாக பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் புயல் சீற்றம் காரணமாக தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்த வெள்ளத்தை பொதுப்பணித்துறை உடனடியாக வெளியேற்ற நடவடிக்கை எடுத்தது. நாற்பத்து ஐந்து மோட்டார் பம்ப் செட்டுகள் மூலமாக மழைநீர் முழுமையாக வெளியேற்றப்பட்டது. வெங்கட நகர் துணை மின் நிலையத்தில் சூழ்ந்த வெள்ளம் மோட்டார் பம்ப் செட்டுகள் மூலமாக மழைநீர் வெளியேற்றப்பட்டு மின் பகிர்வு சரி செய்யப்பட்டது. puducherry பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் ஜெனரேட்டர்கள் மூலமாக மின் மோட்டார்கள் இயக்கப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
மழை சூழப்பட்ட பள்ளிகள், அரசு அலுவலகங்கள் மற்றும் வளாகங்களிலும் அனைத்திலும் மழைநீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. puducherry அரசின் அனைத்து துறைகளின் ஒருங்கிணைப்பினாலும் அனைத்து பகுதிகளிலும் தேங்கிய மழைநீர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெளியேற்றப்பட்டு மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். puducherry யில் கனமழை தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் காரணமாக puducherry யில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் puducherry யின் பல்வேறு பகுதிகளில் வீடுகளை வெள்ளநீர் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இந்நிலையில் புயல் கரையை கடந்துவிட்டாலும் மழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து தொடர் கனமழை மற்றும் பாதிப்பு காரணமாக puducherry மத்திய பல்கலைக்கழக தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாளை டிசம்பர் மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை நடைபெற இருந்த puducherry பல்கலைக்கழக தேர்வுகள் இளநிலை மற்றும் முதுநிலை ஒத்திவைக்கப்படுவதாகவும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் பல்கலைக்கழகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டுள்ள காமராஜர் நகர் தொகுதி மக்களுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் puducherry வெள்ளக்காடானது. குறிப்பாக காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், ஜீவா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழை நீரால் சூழப்பட்டிருக்கின்றன. இதனால் மக்கள் வெளியே வர முடியாத சூழல் நிலவியது. தொடர்ந்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எட்டிற்கும் மேற்பட்ட ராட்சச மோட்டார்களை கொண்டு மழைநீரை விரைவாக அகற்றினார். இதனால் அந்த பகுதிகள் தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தொகுதி முழுவதும் நேற்று பால், பிரெட், உணவு வழங்கிய ஜான்குமார் இன்று அனைத்து குடும்பத்தினருக்கும் உணவுப் பொருட்கள் கொண்ட தொகுப்பினை வழங்கினார். தொழிலதிபர் மார்டினின் துணைவியார் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் முன்னிலையில் மார்டின் அறக்கட்டளை மூலமாக காமராஜர் நகர் தொகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. மேலும் மார்டின் மருத்துவக் கல்லூரி சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். puducherry சங்கராபரணி ஆற்றில் ஆர்ப்பரித்து ஓடும் வெள்ளப்பெருக்கை முதலமைச்சர் ரங்கசாமி பார்வையிட்டார். கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் வீடூர் அணை நிரம்பி அதன் உபரி நீரானது திறந்துவிடப்பட்டது. இதனால் puducherry சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பல்வேறு கிராமங்களில் சாலைகள் துண்டிக்கப்பட்டதை தொடர்ந்து பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் சாலைகளை கடந்து வருகின்றனர். இந்நிலையில் puducherry முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள பகுதிகளையும் பார்வையிட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக சங்கராபரணி ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளப்பெருக்கை ஆரியபாளையம் கிராமத்தில் உள்ள மேம்பாலத்தில் பொதுமக்களுடன் பார்வையிட்டார்.
மணமேடு பகுதியில் வெள்ளம் பாதித்த இடங்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வில்லியனூர் சப் கலெக்டர் மற்றும் அதிகாரிகள் பார்வையிட்டனர். பெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக பெய்த கனமழையினால் நெட்டப்பாக்கம் தொகுதியில் உள்ள ஏரி குளங்கள் அனைத்தும் நிரம்பியுள்ளன. மேலும் தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளில் மழைநீர் உள்ளே புகுந்துள்ளது. தொகுதியில் உள்ள அநேக இடங்களில் விவசாய பயிர்களான கரும்பு, நெல், வாழை உள்ளிட்ட பயிர்கள் அனைத்தும் மழைநீரில் தேங்கி சேதமடைந்துள்ளன. மேற்கொண்டு சாலையில் மரங்கள் விழுந்துள்ளது. சாலையில் விழுந்த மரங்களை நெட்டப்பாக்கம் ஆணையர் ரமேஷ் மற்றும் ஊழியர்கள் அப்புறப்படுத்தினர். நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து வருவாய்த்துறை அதிகாரிகள், மின்துறை ஊழியர்கள் அனைவரும் போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டு வருகின்றனர். மேலும் மணமேடு பகுதியில் வெள்ளம் பாதித்த இடங்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வில்லியனூர் சப் கலெக்டர் மற்றும் அதிகாரிகள் பார்வையிட்டனர். சங்கராபரணி ஆற்று வெள்ளத்தை அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பாதிக்கப்பட்டுள்ள கிராமங்களுக்கு நேரில் சென்று நிவாரணப் பணிகளை ஆய்வு செய்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் வீடூர் அணை நிரம்பி அதன் உபரி நீரானது திறந்துவிடப்பட்டது. இதனால் புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மழைநீர் ஆர்ப்பரித்து ஓடியதால் கிராமங்களில் சாலைகள் துண்டிக்கப்பட்டது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக மழைநீர் ஆர்ப்பரித்து செல்வதால் மக்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளையும் ஊசுட்டேரி, செல்லிப்பட்டு படுகை அணையையும் பார்வையிட்டார். தொடர்ந்து சங்கராபரணி ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளப்பெருக்கை ஆரியபாளையம் பாலத்தில் நின்று அதிகாரிகளுடன் பார்வையிட்ட அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம், பிள்ளையார்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் ஏற்பட்ட மழை சேதத்தையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் சங்கராபரணி ஆற்று ஓரமுள்ள கிராம மக்கள் பாதுகாப்புடன் இருக்கவும் அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் வசதிகளை செய்து கொடுக்கவும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். வெள்ளத்தால் மூழ்கியுள்ள கிராம பகுதிகளை பார்வையிட்டு அப்பகுதி மக்களுக்கு ஆறுதல் கூறிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அரசு அறிவித்த நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் தென்பெண்ணை ஆறு, சங்கராபரணி ஆறு, மல்லாட்டாறு ஆகியவற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் நெட்டப்பாக்கம், பாகூர், ஏம்பலம், பண்டசோழநல்லூர், வடுவக்குப்பம், மணமேடு, கரையம்புத்தூர் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் போக்குவரத்து முழுவதும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழல் உருவாகியுள்ளது.
பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பார்வையிட்டு அப்பகுதி மக்களுக்கு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், அரசு நிவாரணம் அறிவித்த நிலையில் இந்த நிவாரணம் போதாது என்றும், எனவே அரசு அறிவித்துள்ள நிவாரணத் தொகையை உயர்த்தி அறிவிக்க வேண்டும் என்றும், கடுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு முப்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணமாக அறிவிக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை வைத்தார். மேலும் அனைவருக்கும் சமமாக நிவாரணம் அளித்துள்ளது எந்த விதத்தில் நியாயம் என்று அரசிற்கு கேள்வி எழுப்பிய அவர், உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத்தை உயர்த்தி அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்தார். தென்பெண்ணையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் பாகூர் பகுதியில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் தீவுகளாக மாறியுள்ளன. சாத்தனூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட ஒன்று புள்ளி எழுபது லட்சம் கன அடி நீர் தென்பெண்ணையாற்றில் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் கரையோரத்தில் உள்ள puducherry பகுதிகளான இருளஞ்சந்தை, குருவிநத்தம், பாகூர், கொம்மாந்தன்மேடு, ஆராய்ச்சிக்குப்பம், சோரியாங்குப்பம் கிராமங்களில் புகுந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக பாகூர் பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு தனித்தனி தீவுகளாக மாறியுள்ளன. வெள்ளத்திலிருந்து தப்பிக்க பலர் வீட்டின் மாடிகளில் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். வீடுகளிலிருந்து வெளியேறியவர்கள் முகாம் மற்றும் அருகிலுள்ள உறவினர்கள் வீடுகளில் தஞ்சம் அடைந்துள்ளனர். மேலும் puducherry கடலூர் சாலையை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள், தேசிய பேரிடர் மீட்பு படை, போலீசார் மற்றும் இளைஞர்கள் துணையுடன் வெள்ளம் சூழ்ந்த வீடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். படகு பழுதானதால் மற்றொரு படகில் கட்டி இழுத்து வரப்பட்ட விசை படகையும் அதிலிருந்த காரைக்கால் மீனவர்கள் பதினெட்டு பேரையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரைக்கால் மாவட்டம் கீழக்காசக்குடிமேடு மீனவ கிராமத்தை சார்ந்த பால்மணி என்பவருக்கு சொந்தமான மீன்பிடி விசைப்படகு மோகன்குமார், மாணிக்கவேல், செல்வநாதன், சக்திவேல், தமிழ்மணி உள்ளிட்ட பதினெட்டு மீனவர்கள் கடந்த இரண்டாம் தேதி அதிகாலை காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது திடீரென படகு பழுதானது. இதனையடுத்து அருகிலிருந்த விசை படகு வாக்கி டாக்கி மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டு பழுதான படகை கயிறு மூலமாக கட்டி இழுத்து செல்லும் போது அங்கு வந்த இலங்கை கடற்படை பழுதடைந்த படகில் ஏறி மீனவர்களை சிறைப்பிடித்தது. இதனையடுத்து காப்பாற்ற வந்த படகில் இருந்தவர்கள் கயிறை அறுத்துவிட்டு தப்பி வந்துள்ளனர். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் மீன்பிடி விசை படகுகளையும் உடனடியாக விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீனவர்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் இருந்த நிலையில் கடந்த கடலுக்கு சென்ற மறுநாளே இலங்கை கடற்படையால் காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது மீனவ கிராமங்களில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் மீனவர்கள் இன்று முதல் கடலுக்கு செல்லலாம் என்று புதுவை மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவித்திருந்தது. இதனையடுத்து பெஞ்சல் புயல் உருவானதை அடுத்து மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்குள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் புயல் மரக்காணம் பகுதியில் கடந்த சனிக்கிழமை இரவு கரையை கடந்தது. வானிலை மைய எச்சரிக்கைகளும் திரும்ப பெறப்பட்டுள்ளன. இதனையடுத்து மீனவர்களுக்கான தடையை மீன்வளத்துறை திரும்ப பெற்றுள்ளது. இதுகுறித்து புதுவை மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வட தமிழகம் மற்றும் puducherry கடலோர மீனவர்களுக்கு வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் எச்சரிக்கை ஏதும் இன்று விடுக்கப்படவில்லை. எனவே puducherry மீனவர்கள் இன்று முதல் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்லலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மழை பாதிப்பு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதிக்க ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என்று நாடாளுமன்ற செயலருக்கு எம்பி வைத்திலிங்கம் கடிதம் அனுப்பியுள்ளார். puducherry எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் நாடாளுமன்ற செயலருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் கடந்த முப்பது ஒன்றாம் தேதிகளில் கரையை கடந்ததால் புதுச்சேரியில் ஐம்பது சென்டிமீட்டர் வரை மழை பெய்தது. இதனால் பல இடங்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு தினங்களாக பல பகுதிகளில் மின் இணைப்பு வழங்கப்படவில்லை. உணவு, தண்ணீர், பால் பாக்கெட் உள்ளிட்டவை பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. கடல் சீற்றம் காரணமாக மழைநீர் உள்வாங்கவில்லை. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் தலையிட்டு மழை பாதிப்பு மீட்பு பணிகளை விரைந்து மேற்கொள்ள கூடுதல் மீட்பு குழுவினரை புதுச்சேரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதற்காக புதுச்சேரிக்கு தேவையான நிதியை உடனடியாக வழங்கிட வேண்டும். மேலும் இது தொடர்பாக லோக்சபாவில் விவாதிக்க ஒத்திவைப்பு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மல்லாட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் ஆற்றின் கரையோரம் உள்ள கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அத்தியாவசிய பொருட்கள் சரிவர கிடைக்காமல் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். தென்பெண்ணை ஆற்றிலிருந்து கிளை ஆறாக பிரியும் மல்லாட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆற்றோரம் உள்ள புதுவை கிராமங்களான பண்டசோழ்நல்லூர், வடுவக்குப்பம், மணமேடு, கடுவனூர், கரையம்பத்தூர் மற்றும் பாகூர் பகுதியில் உள்ள கிராமங்கள் நீரில் மூழ்கி தத்தளித்து வருகின்றன. மேலும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு பாலத்தின் இரு கரை ஓரங்களிலும் பொதுமக்கள் காத்திருக்கின்றனர். டிராக்டர் உதவியுடன் தமிழக பகுதியை சார்ந்த பொதுமக்கள் புதுவை பகுதிக்கு வந்து காய்கறி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வாங்கி செல்கின்றனர். வெள்ள நீர் சூழ்ந்துள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் புலம்பி வருகின்றனர். மேலும் கொங்கம்பட்டு, பண்டசோழ்நல்லூர் பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு உள்ள நிலையில் பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் மீன்பிடித்தும் குளித்தும் வருகின்றனர்.
ஆதி திராவிடர் நலத்துறையில் பணிபுரியும் முழுநேர தினக்கூலி ஊழியர்களுக்கு பணி நிரந்தர ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். puducherry அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் விடுதிகளில் பணிபுரிந்து வரும் முழுநேர தினக்கூலி ஊழியர்கள் தங்களை உதவி சமையல்காரர் மற்றும் உணவு பரிமாறுபவர்கள் பதவியில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வந்த நிலையில் அவர்களின் கோரிக்கை ஏற்று ஐந்து முழுநேர தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய முதலமைச்சர் துறைக்கு உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் ஐந்து முழுநேர தினக்கூலி ஊழியர்கள் சமையல்காரர் மற்றும் உணவு பரிமாறுபவர்களாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டு அதற்கான ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் துறை அதிகாரிகளும் உடனிருந்தனர். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை முன்னாள் சபாநாயகர் செல்வம், ரமேஷ் ஆகியோர் கொட்டும் மழையில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். puducherry யில் புயல் காரணமாக பெய்த தொடர் மழையால் லாஸ்பேட்டை தொகுதியில் பாதிக்கப்பட்டுள்ள இடங்களை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து, ரமேஷ் ஆகியோர் பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் கூறினர். மேலும் தொடர் மழையால் வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டிலேயே முடங்கியுள்ள மக்களுக்கு உணவுப் பொட்டலங்களை கொட்டும் மழையில் வழங்கினர். குறிப்பாக ஜீவானந்தபுரம், பெத்திச்செட்டிப்பேட், சாந்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று கொட்டும் மழையில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, ரமேஷ் பார்வையிட்டு உணவுப் பொருட்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் முக்கிய நிர்வாகிகளும் உடனிருந்தனர். புயல் கரையை கடந்து நான்கு நாட்கள் ஆகியும் மழைநீர் வடியாத காரணத்தினால் சுல்தான்பேட் அருகே ஆத்துவாய்க்கால்பேட் பகுதியில் உள்ள பாத்திமா நகரில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கார்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. puducherry யில் கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பலத்த மழை கொட்டி தீர்த்துள்ளது. கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட் அருகே உள்ள ஆத்துவாய்க்கால்பேட் பாத்திமா நகர் பகுதியில் வீடுகளை சுற்றிலும் மழைநீர் வெள்ளம் போல சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் அதிக அளவிலான மழை பொழிந்ததன் காரணமாக முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மேலும் puducherry யில் பல்வேறு இடங்களில் வீடுகளை சுற்றி தேங்கி நிற்கும் மழை நீரால் தவிக்கும் மக்களை மீட்பு படையினர் படகுகள் மூலமாக மீட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைத்துள்ளனர். பல்வேறு இடங்களில் குடியிருப்புகளில் சூழ்ந்த வெள்ளம் வடிய தொடங்கியுள்ளது. பல சாலைகளில் தண்ணீர் வடிந்து போக்குவரத்து தொடங்கியது. ஆனால் மூன்று நாட்களுக்கு பிறகு நான்காவது நாளான இன்றும் ஆத்துவாய்க்கால்பேட் பாத்திமா நகர் பகுதியில் பெரும்பாலான வீடுகளை சுற்றி வெளியில் வர முடியாத அளவிற்கு மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் இப்பகுதியில் உள்ள மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு மிகுந்த சிரமத்திற்கிடையே உள்ளாகியுள்ளனர். மேலும் சாலை மற்றும் குடியிருப்பு பகுதி முழுவதும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட கார்கள் தண்ணீரில் தத்தளிக்கின்றன. இதனால் சுமார் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதம் அடைந்திருக்கின்றது. எனவே அப்பகுதி மக்கள் கூறுகையில், உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு தேங்கியிருக்கும் மழைநீரை வெளியேற்றி தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட நபர்கள் சேதமடைந்த பொருட்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். puducherry அடுத்த தமிழக பகுதியான பொம்மையார்பாளையம் அருகே நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை அடையாளம் கண்டு நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. பெஞ்சல் புயல் மற்றும் கனமழையின் காரணமாக பொம்மையார்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. இதனால் ராஜராஜேஸ்வரி மகளிர் கல்லூரி அருகே உள்ள பெரிய பாளையத்தம்மன் ஓடை இந்த கனமழையால் நிரம்பியது. மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களில் ஏற்படும் மழைநீர் பெரிய பாளையத்தம்மன் ஏரியிலிருந்து பொம்மையார்பாளையம் பெருமாள் கோவில் அருகே உள்ள வாய்க்கால் வழியாக கடலுக்கு மழைநீர் செல்ல வேண்டும். தற்போது வாய்க்காலில் ஏற்பட்டுள்ள அடைப்பின் காரணமாக மழைநீர் கடலுக்கு செல்ல முடியாமல் அங்கேயே தேங்கி நின்றது. ஏரியிலிருந்து வரும் ஓடையின் ஓரங்களில் ஆக்கிரமிப்புகளால் கட்டப்பட்ட வீடுகளால் மழைநீர் பள்ளத்தை நோக்கி ஓடிவர முடியாமல் அங்கேயே குளம் போல தேங்கி வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. ஓடையில் செல்ல வேண்டிய மழைநீர் நாலாபுறமும் காட்டாற்று வெள்ளம் போல பாய்ந்து ஈசிஆர் சாலை ஒட்டியுள்ள பொம்மபுர ஆதீன மடத்தின் காம்பவுண்ட் சுவரை உடைத்துக் கொண்டு மழைநீர் மடத்திற்குள் புகுந்தது. இதனால் மடத்தை சுற்றி அமைக்கப்பட்ட ஏழு அடி உயரம் எண்பத்து ஆறு அடி நீளம் கொண்ட காம்பவுண்ட் மதில் சுவர் சரசரவென கீழே விழுந்தது. மழைநீர் மடத்திற்குள் புகுந்து அங்குள்ள பொருட்கள் அனைத்தும் நாசமாகின. எனவே ஏரி ஓடை ஒட்டியுள்ள பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்துள்ள கட்டிடங்களை அடையாளம் கண்டு வருவாய்த்துறையினர் நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். puducherry மணவெளி தொகுதிக்குட்பட்ட டி என் பாளையம் கிராமத்தில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. வீடூர் அணை திறக்கப்பட்டதால் தென்பெண்ணை ஆற்றில் பிரிந்து செல்லும் கிளை ஆறான மல்லாட்டாற்றில் வெள்ளம் ஏற்பட்டு டி என் பாளையத்தில் உள்ள எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. வீடுகளில் உள்ள அனைத்து பொருட்களும் கடுமையான சேதம் அடைந்திருக்கின்றன. கடந்த முப்பது வருடங்களாக மல்லாட்டாற்றில் ஓரம் தடுப்பு சுவர் கட்ட வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் அரசிற்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். அதனை நிறைவேற்றாத நிலையில் தற்போது வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. வெள்ளம் சூழ்ந்துள்ள வீடுகளில் இருக்கும் மக்களை தேசிய பேரிடர் குழுவினர் படகுகள் மூலமாக மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வயநாடு மக்களவைத் தேர்தலில் பிரியங்கா காந்தி இமாலய வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் ஏ சேகர் தலைமையில் நிர்வாகிகள் வயநாடு தொகுதியில் துண்டு பிரசுரங்களை வழங்கி மக்களுக்கு நன்றி தெரிவித்தனர். கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட பிரியங்கா காந்தி இமாலய வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார். இதனையடுத்து வயநாடு தொகுதிக்குட்பட்ட கல்பட்டா, சுல்தான், பச்சேரி, மானந்தவாரி, முடுக்கம், வண்டூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நேரில் சென்று பிரியங்கா காந்தி நன்றி தெரிவித்தார். அப்போது பிரியங்கா காந்தி வெற்றி பெற செய்த மக்களுக்கு ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் துணைத் தலைவர் திருவேங்கடம் முன்னிலையில் பேரவை நிர்வாகிகள் துண்டு பிரசுரங்களை வழங்கி நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் puducherry முன்னாள் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தயாளன், செயற்குழு உறுப்பினர் அசோகன், முன்னாள் மாநில இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் பிரபு மற்றும் ஆனந்த பத்மநாபன் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் உடனிருந்தனர். வயநாடு மக்களவைத் தேர்தலின் போது பிரியங்கா காந்தியை ஆதரித்து ராகுல் காந்தி தேசிய பேரவையினர் வயநாடு தொகுதி முழுவதும் தீவிர பிரசாரம் மேற்கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தட்டாஞ்சாவடி தொகுதி மக்களுக்கு admk தொகுதியின் செயலாளர் கமல்தாஸ் பால், பிரெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார். பெஞ்சல் புயல் காரணமாக தட்டாஞ்சாவடி தொகுதியில் பாதிக்கப்பட்ட இடங்களை தட்டாஞ்சாவடி admk தொகுதியின் செயலாளர் கமல்தாஸ் பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் தொடர் மழையால் வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டிலேயே முடங்கியுள்ள மக்களுக்கு உணவு, பால், பிரெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை கமல்தாஸ் வழங்கி வருகிறார். குறிப்பாக வினோபா நகர், பொய்யாக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று கொட்டும் மழையில் கமல்தாஸ் உணவுப் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர் நாகமணி, அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளராக ராஜேந்திரன், மாநில கலைப்பிரிவு துணை செயலாளர் தயாளன், பொதுக்குழு உறுப்பினர் அன்பு முருகன், தொகுதியின் இணை செயலாளர் வீரமுத்து உட்பட admk நிர்வாகிகளும் உடனிருந்தனர். பெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள அரும்பார்த்தபுரம், தக்கக்குட்டை, பிச்சைவிரான்பேட் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் உள்ள மக்களுக்கு அமமுக இணை செயலாளர் லாவண்யா அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு வரலாறு காணாத கடும் மழை பொழிவு மற்றும் பெஞ்சல் புயல் காரணமாக பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு தங்களது வாழ்வாதாரங்களை இழந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனொரு பகுதியாக மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க puducherry மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் அறிவுறுத்தலின்படி நேற்று இரண்டாவது நாளாக புயல் மழையால் பாதிக்கப்பட்ட உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம், தக்கக்குட்டை, பிச்சைவிரான்பேட், ஜவஹர் நகர், மேரி உழவர்கரை, மூலகுளம் உள்ளிட்ட பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் மழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் மதிய உணவு வழங்கினார். மேலும் இணை செயலாளர் லாவண்யா பேசுகையில், தங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் தன்னை எந்த நேரத்திலும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் மழையால் பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்களிடம் கூறினார். இதில் கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதி மூலகுளம் வசந்தராஜா தியேட்டர் அருகே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அமமுக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நிவாரண உதவி வழங்கப்பட்டது. புயல் காற்று மழை வெள்ளத்தால் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மரங்கள் விழுந்தும் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தும் வீடுகள் இடிந்தும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பித்துள்ளது. இதனையடுத்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க எஸ் டி சேகர் அறிவுறுத்தலின்படி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மூலகுளம் வசந்தராஜா தியேட்டர் அருகே பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை puducherry அமமுக இணை செயலாளர் லாவண்யா நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து தருவதாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு பாய், போர்வை, தலையணை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். மேலும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தொண்டர்கள், பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட பட்டாணிக்களம் பகுதியில் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதியில் அமமுக மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு வரலாறு காணாத கடும் மழைப்பொழிவு மற்றும் பெஞ்சல் புயல் காரணமாக பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு தங்களது வாழ்வாதாரங்களை இழந்து பாதிக்கப்பட்டனர். இதன் ஒரு பகுதியாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க puducherry மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பட்டாணிக்களம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு மதிய உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, தொகுதியின் செயலாளர்கள் செந்தில், கலியமூர்த்தி, அணி செயலாளர் முருகன், அம்மா பேரவை செயலாளர் காண்டீவன், துணை செயலாளர் முனியன், தொகுதியின் தலைவர் annamalai மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.